ஹலோ மக்களே, நம்ம Thachuma சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம இன்றைக்கி எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஏகவல்லி அம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். புழலை தாண்டி சிவன் கோயிலுக்குன்னு போயிட்டிங்கன்னா அப்படியே பக்கத்து பக்கத்து தெருவுலேயே இருக்குது. புழல் கிட்ட இருக்கவங்களுக்கு தெரியும், சிவன் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சுப்பிரமணிய சுவாமி அவரோட கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே அம்மன் கோயில் இருக்குது. எல்லா அம்மன் கோவில்லையுமே வந்து இது கொலு போகுதுல நவராத்திரி, அந்த கொலு வந்து சூப்பராக அழகாக டெக்கரேட் பண்ணி சூப்பராக இருந்தாங்க. இதில் அம்மன் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தாங்க. மூலஸ்தானத்தில் அழகாக இருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஏகவல்லி அம்மன் கோயிலுக்கு போனது. அந்த கோவிலே ரெனோவேட் பண்ணி இது புதுசாக கட்டியிருக்காங்க போல். அழகாக இருந்துச்சு. அந்த மார்பிள் ஸ்டைல்ஸ்லாம் போட்டு உள்ளே குளிர்ச்சியாக பார்க்கவே சூப்பராக இருந்தது. நல்லா அமைதியாகவும் இருந்ததுங்க. உங்களுக்கு மனசுக்கு சரியில்லையா, மனசு கஷ்டமாக இருக்கா, ஒரு மூணு நாலு கோயில் கூட சுற்றுங்க, அப்படியே மனசு அமைதியாகிடும். கொஞ்சம் நிம்மதி இருக்கா மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோ தான் பிரச்சனை இல்லை கடவுள் நம்பிக்கையே இல்லைனாலும் சும்மா கோயிலில் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் உக்காஞ்சி ஏந்துட்டு வந்துடுங்க. எல்லா மன அழுத்தமும் அப்படியே கரைஞ்சி போயிடுங்க. இது வந்து நம்பலைனாலும் பரவாயில்ல, சிலருக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டம் குழப்பம் எவ்வளோ இருக்கும். அதை வந்து நம்ம கோயிலுக்கு போய் தீர்த்தாதாங்க. மனுஷங்களோட ஆறுதல்லாம் வந்து சும்மா தான். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பேச்சை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி போய் பேசுவாங்க. அதுதான் கண்டி நம்மக்கிட்ட இங்கே யாருமே வந்து உண்மைன்றது கிடையாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னா Thachuma வந்து எங்கள் வீடு சின்னது தான். ஆனால் அவள் வந்து எந்த ஒரு ஸ்பேசியஸ் பெரிய இடமா இருந்தால் அவள் ஜாலியாக துள்ளி குதிச்சுட்டு ஓடிட்டு அமக்கலை பண்ணிட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அங்கே ஓடும் போது டமால்னு ஊந்து வாரினா அப்படியே ஊழ்ந்து உழுந்துட்டு அதுக்கப்புறம் ஏந்து சமாதானம் ஆயிட்டாங்க. கோவிலை சுற்றி நல்லா ஸ்பேசியஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியே பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வெளிச்சமாகவும் இருந்தது. நல்லா பெரிய கோவிலுங்க. நாங்கள் போன மூணு கோயிலுமே நல்லா பெரிய பெரிய கோவில் எல்லாமே வந்து சிலருக்குலாம் தெரியாமையே இருக்கும். வாய்ப்பு கிடைக்கிறப்போ வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை ஃபஸ்ட் டைமு, அதுவும் ஏகவல்லி அம்மன் கோவில் அப்படின்ட்டு புதுசாகவும் இருந்தது. அம்மன் பேர்னாலே அங்காளம்மன் அந்த மாதிரி பெரிய பாளையத்தா அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கேன் நான். அதனால் வந்து இது புதுசாகவும் இருந்துச்சு எனக்கு பார்க்குறப்போ. இது புதுசாக கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி இருந்தது. ஃபுல்லாகவே பெயிண்ட் அடித்து சூப்பராக இருந்துச்சு. இதோ அந்த வேலி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நீட்லேருந்து இந்த நீட்லேருந்து அந்த நீட் வரைக்குமே பூ. நான் அதை அழகாக பறித்து Thachuma கிட்ட கூட கொடுக்காம பாதுகாத்து எடுத்துகிட்டு வந்தேன், அதை வச்சு இது பண்ணணும்னு சொல்லிட்டு. அங்கேருந்து கிளம்பிட்டோம் நாங்கள். கிளம்பிட்டு அதுக்கப்புறமா தக்காளி சாதம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க எங்கள் அண்ணி. அது காலைல டிஃபன் சாப்பிடல நாங்கள், அதனால் தக்கா ரைஸ் ரெடியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. தக்காளி சாதம் இங்கே நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கினாங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் இட்லி வந்துச்சு. Thachuma வந்து எனக்கும் ஒரு இலை வேணும் அப்பா அப்பா அப்படின்னாங்க மேடமு. எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, உனக்கும் இலை தானே வேணுமா அப்படி சொல்லிட்டு ரெண்டு இலையும் ஜாயின் பண்ணி வச்சாங்க. அந்த மேடம் ஜ கரும்பு ஜூஸ் குடித்ததுனால, அதுவும் அரை டம்ளர் கரும்பு ஜூஸ் தான் குடித்தாங்க. அதுவே வந்து வயிறு ஃபுல்லான மாதிரியும் இட்லி கொஞ்சம் ஊட்டினாங்க. இலை மட்டும் கேட்டாள், ஆனால் சாப்பிடவே இல்லை சாமர்த்தியமாக.
அதுக்கப்புறமா அப்பா வந்து விளையாடிட்டு இருந்தார் கிள்ளி கிள்ளி. நாங்கள் வந்து அப்பாவுக்கு தெரிஞ்ச கடைக்கு வந்து போயிருந்தோம். கொஞ்சம் வந்து சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். வீட்டில் ஃபங்க்ஷன் வருது அப்படின்றதுனால. இது பார்த்திங்கன்னா கல்யாணி காட்டன். ஆன்லைனில் வந்து எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கும் கல்யாணி காட்டன்னாலே. இங்கே வந்து செவன் ஃபிஃப்டிக்கு இருந்துச்சு. ஆனால் கலர்ஸ் இல்லை. எனக்கு வந்து இந்த இந்த க்ரீன்லேயே வந்து இங்கு ப்ளூ வந்து வச்சு கட்டணும்னு ஆசை. ஆனால் இந்த காம்பினேஷன்லேயும் பிடிக்கும். இருந்தாலும் வந்து அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை சாரீ எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம சுற்றிட்டு வந்து டயர்டாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டே இருந்தேன், எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எடுத்தாலும் வந்து நம்மளுக்கு வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது பீரோவில் தான் தூங்க போகுது. சரி, ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறமா எவ்வளோ வேணால் எடுத்து வச்சுக்கலாம். நிறைய எங்கன்னா வெளில போக வேண்டியது வரும், அப்போ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஒரு வாட்டி நான் ஜாக்கெட் ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டா அது மறு ஃபங்க்ஷனுக்கு ரிப்பீட் பண்ண மாட்டேன் சில இதில். அதனாலேயே வந்து எனக்கு எடுக்க தோணலை. இது பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணிக்காக நாங்கள் சாரீ வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு சாரீ வந்து எடுத்து வச்சுருந்தோங்க. இதில் வந்து ரெட்டு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ரெட்டு வந்து எடுக்கலை. இவங்க கலருக்கு நம்ம வந்து ராமர் கலர் வந்து, அதாவது மயில் பச்சை சொல்லுவாங்களா, அந்த பச்சையும் பார்டர் வந்து ரெட்டு கலர்லேயும் இருந்துச்சு. இப்படி வந்து கட்டினா நல்லாயிருக்கும், எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்குமா அப்படி சொன்னால் அம்மா வந்து அதில் பார்டர் இதில் அழகாக இருக்குது, நம்ம இது ரெட்டே எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், இல்லை இது நல்லாயிருக்கு, இது லைட்டாக எடுக்கவும் செய்யுது ஃபேஸ்க்கு, இது டல்லாக இருக்குது ரெட் கலரு, நம்ம இதுவே எடுத்துக்கலான்னு கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு வந்து இல்லை எங்கள் அண்ணன் வந்து மாற்றி விட்டான் அவங்க மைண்டையே, சாரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்ல வேளை அம்மா கிட்ட அந்த ரெட்டு கலர்லேயும் இருக்குது, இந்த கலரில் இல்லை, அதனால் நான் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன், சரி பரவாயில்ல சாரி வேண்டாண்ணா அப்படி சொல்லிட்டாங்க. ரெட்டு எடுத்திருந்தாங்கன்னா அப்புறம் மனசு கஷ்டமாக இருக்கும், மாற்றவும் முடியாது. ஏன்னா அப்பாவுக்கு தெரிஞ்ச கடையில் நாங்கள் வாங்கினது, பில்லும் நாங்கள் இது பண்ணலை, கம்மி பண்ணியும் கொடுத்தாங்க கொஞ்சம். இது பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து இந்த சாரீ நான் வந்து பார்த்தோன்னே எடுத்தேன், அம்மாவுக்கும் பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறமா நாங்கள் இந்த சாரீ வந்து ரெண்டு சாரீ தான் வாங்கியிருந்தோம். இது ரெ டீட்டெயிலாகவும் வீடியோ வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சு வீடியோவும் எடுத்திருக்கேன், அதுவும் அடுத்த வீடியோவில் வரும். கண்டிப்பாக நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் போடுறது உங்களுக்கு மேலே நோட்டிஃபிகேஷனாக வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சாரீஸ் வந்து எப்படி இருக்குது, அந்த ஓப்பன் பண்ணி அந்த முந்தி ப்ளவுஸ் அதெல்லாம் சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட அம்மா வந்து கேட்டாங்க, இது ஓப்பன் பண்ணி பிரித்து காட்டுவீங்களா அப்படி சொல்லிட்டு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை முடியாது, அதோட மடிப்பு போயிடும், அப்புறம் நூல் போட்டு கட்டி வச்சுருக்காங்க, அதனால் ம ஓப்பன் பண்ண முடியாது. வேணும்னா இதோ இந்த கலர்ஸ் கேட்டதுனால இந்த பக்கம் இருக்குது, அது ஓப்பன் பண்ணி பாருங்கள் அப்படி சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து இப்போ தான் வந்து பூவாடைக்காரி கும்பிட்டப்போ பிங்க்கும் அந்த பச்சை கலரில் சேர்ந்த மாதிரி ஒரு பார்டர் வச்ச மாதிரி எடுத்திருந்தாங்க. அதனால் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு இது வந்து பார்த்தாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு. அம்மாவுக்கு வந்து பேசிக்காக இங்கு ப்ளூவில் எது பிடி எந்த கலர் புடவை காட்டினாலுமே பிடிச்சிரும். அதனால் அம்மா வந்து எனக்கு இது பிடிச்சிருக்கு எடுத்துக்கிறேன் அப்படி சொல்லி சொல்லிட்டாங்க. அதோட சரின்ட்டு நான் அதுக்கப்புறம் சரி எங்கள் ரெண்டு பேருக்கும் செட் ஆயிடுச்சு, உனக்கு என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. நான் எனக்கு செட் ஆகலை, வாமா போயிடலாம் வேறு கடைக்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிட்டோம். போயிட்டு அப்பாவுக்கு வந்து ஷர்ட்ஸ்லாம் வந்து ச வாங்கியிருந்தோம் கொஞ்சம். அப்போ வந்து Thachuma வந்து அழ ஆரம்பிச்சுட்டா, வேறு கடைக்கு போகலாம். அந்த கடையில் சாரீ பார்க்குறப்ப பெட்டு இருந்ததில்ல, அந்த பெட்டில் வந்து படுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு இருந்தாங்க. இங்கே உக்காரவும் இடம் இல்லைல்ல, ஆமாம் வேறு கடைக்கு போகலான்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னோடனே அமைதியாயிட்டா. பாரு ரங்காப்பாவுக்கு வந்து இந்த கலர் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அமைதியாக வந்து பேசிட்டு கொஞ்சம் பேச்சு கொடுத்துட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அமைதியாக இருந்தாங்க. அதோட அப்பாவுக்கு வந்து ரெண்டு ஷர்ட் பிட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.